சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M House sales Trichy. Trichy K K Nagar Udayampatti road வடக்கு பார்த்த வீடு. சூப்பராக இருக்கும் இந்த வீடு. இடத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடம். நல்லா சுற்றி பாருங்களேன், சூப்பராக ரெண்டாயிரத்தி நூறு சதுரத்தை கட்டியிருக்காங்க. பங்களா வீடு. கீழே ஒரு வந்து அருமையாக ஒரு பெரிய ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, மாடியில் ரெண்டு பெட்ரூம் போட்டிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கபோர்டை ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் வீடியோ எடுத்து கொஞ்சம் நாள் ஆச்சு. இப்போ வேலை கொஞ்சம் முக்கால்வாசி முடிஞ்சிருக்கும். வீட்டுக்குள்ளேயே இந்த அழகான வீடு விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பத்து லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் அந்தளவுக்கு ஒருத்து உள்ள வீடு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒரு சதுரடி இடம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஆள் வச்சுருக்காங்க. யார் வரா போகிறா அப்படின்னு கேமரா ஃபுல்லாக எல்லாம் வந்து பதிஞ்சிட்ருக்கோம். ஆனால் அனாவசியமான ஆள்லாம் நைட் உள்ளே வர முடியாது. நல்லா பாதுகாப்பான ஒரு ஏரியா. நல்லா அன்பு அன்பு சொந்த மக்கள் வாழக்கூடிய மத்தியில் இந்த வீடு இருக்குது. டிடிசி அப்புடு பிளாட்டு, பிளான் அப்பில் வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு. நல்லா அக்கம் பக்கத்தில் நல்லா சூப்பராக இருக்கும். கேரளா மாடலில் அந்த ஏரியாவே அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும். நேரில் வந்து வீடை பாருங்கள். இது நான் எடுக்கும்போது அப்போ வேலை ஒர்க் பண்ணி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நான் வீடியோ எடுத்து மூணு நாளானால இப்போ ஒர்க்கெலாம் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கும். சூப்பரான வீடு. எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு பாத்ரூம் இருக்குது, மூணு பெட்ரூம் இருக்குது, கீழே ஒரு பெட்ரூமு, மாடி ரெண்டு பெட்ரூமு. முழுமையாக வாஸ்து முறைப்படி பார்த்து வீடு கட்டியிருக்காங்க நண்பர்களே. இது போல் ஒரு சில வீடு தான் வந்து இந்த மாதிரி அழகான முறையில் அமைச்சிருக்காங்க. நல்ல ஏரியா. மெயினான என்ன விஷயம் அப்படின்னா நல்ல ஏரியா இது. தண்ணி அருமையான தண்ணி. இதில் போட்டிருக்க போர் வாட்டர் தண்ணி வந்து நல்லா அருமையாக இருக்கும். ரெண்டாவது வந்து இதில் வந்து இன்ஜினியர் வந்து நல்லா அழகான முறையில் சூப்பராக கட்டியிருக்காரு. சொந்த வீடு கட்டுற மாதிரி கட்டியிருக்காரு. வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வர்ணங்கள் பெயிண்டிங்லாம் இன்னும் வந்து வைக்காமல் இருக்கிறனால அப்படி இருக்குது. இல்லை பார்க்க நிற்கக்கூடிய நண்பர்கள் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எண்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தி ஒன்று தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு. A M House sales Trichy.